First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அமோக வெற்றி பெற போகிறது யார்? அந்த இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு ரெண்டாவது இடத்துக்கு வரப்போகிறது யார்? இந்த கரூரில் ஒரு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒரு இன்னுயிர்கள் இறந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி என்ன நிலைமை, பின்னாடி என்ன நிலைமை, தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைமை என்னவா இருக்குது, பாஜக அதிமுக அரசியல் நிலைப்பாடு என்ன, இதெல்லாம் ஒரு அலசி நம்மளாக ஏதாவது கருத்து சொல்லாமல் மக்கள்கிட்ட வந்து ஒரு ஆய்வு நடத்தி அவங்க சொன்ன ரிசல்ட்டை வச்சு ஒரு கணக்கு போட்டு கூட்டி கழித்து ஓரளவு ஒரு நல்ல கணிப்பை நம்ம சொல்லியிருக்கிறோம். தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இன்றைய நிலைமையில் தேர்தல் வந்தால் இதுதான் இருக்கும். இன்றைய நிலைமையில் நம்ம சொல்லக்கூடிய கூட்டணி அமைந்தால் இதுதான் நூறு சதவீதம் இருக்குங்கிற உறுதியான நம்ம செய்தியை சொல்ல முடியும். இதை நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. பல ஆச்சரியமான தகவல்களை சொல்ல போகிறோம். அதிர்ச்சியான தகவல்கள் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் என்ன தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இதுவரை தமிழகம் காணாத ஒரு தேர்தலாக இருக்குங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இப்படி ஒரு தேர்தலை இதுவரை தமிழகம் பார்த்தது இல்லை, இனியும் பார்க்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மட்டும் அது பார்க்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி தேர்தல் இருக்குங்கிறது தானே உங்களுடைய கேள்வி. நிச்சயமாக நாலு அணி போட்டிங்கிறது இறுதியாக உறுதியாக முடிவாயிடுச்சு. அப்படி முடிவானதில் ஒன்றாவது அணி நம்மளுக்கு தெரியும் திமுக கூட்டணி, திமுக ப்ளஸ். ரெண்டாவது அணி அண்ணா திமுக பாஜக கூட்டணி, அண்ணா திமுக ப்ளஸ். மூணாவது அணி தவெக அமமுக தேமுதிக இப்படி ஒரு ப்ளஸ். நாலாவது சீமான் தனித்து. இதுதான் வரப்போகுது. நூறு சதவீதம் நோட் பண்ணி வச்சுங்க, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படி இருக்கிறப்ப வரக்கூடிய நவம்பர் இருபதாம் தேதி இன்னொரு புது கட்சி உதயமாகுது தமிழ்நாட்டில். அது யாருன்னா மதிமுகவிலேருந்து பிரிஞ்ச திரு மல்லை சத்யா அவர்கள் வந்து ஒரு புது கட்சியை துவக்கிறாரு. அதை நவம்பர் இருபதாம் தேதி அறிவிக்கிறாரு. அந்த நவம்பர் இருபதாம் தேதி அறிவிக்கக்கூடிய கட்சிக்கு என்ன பேர், என்ன விவரங்கிறதெல்லாம் அவர் வந்து நேற்று தன்னுடைய ஆதரவாளர்களோட இருபத்தி அஞ்சாம் தேதி திருச்சியில் வந்து ஒரு ஆலோசனை நடத்தினார். அப்படி ஆலோசனை நடத்திட்டு பதினஞ்சு பேர் கொண்ட ஒரு குழுவை புலவர் செவந்தியப்பன் தலைமையில் பெயரை முடிவு பண்ணுறதுக்கு, கொள்கையை முடிவு பண்ணுறதுக்கு, கூட்டணியை முடிவு பண்ணுறதுக்கு, மற்ற நிகழ்வுகளையெல்லாம் முடிவு பண்ணுறதுக்கு ஒரு குழு அமைச்சிட்டாரு. இந்த குழு அதிகபட்சமாக ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே அதனுடைய முடிவை சொல்லிடும். அந்த முடிவை தான் நவம்பர் இருபதாம் தேதி மல்லை சத்யா அறிவிப்பார். ஒரு விஷயம் தெளிவாக அவர் இப்போவே சொல்லிட்டாரு, மல்லை சத்யா துவக்க போகிற அந்த கட்சியும் திராவிட முன்னேற்ற கழக அணிக்கு தான் வருது. இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, திமுக அணியில் தான் மதிமுகவும் இருக்குது. மதிமுகவிலேருந்து பிரிந்து புதிய கட்சியை உருவாக்கக்கூடிய மல்லை சத்யாவும் திமுகவுக்கு தான் போகிறாரு. அப்போ ஒரு வகையில் திமுக கூட்டணி இன்னும் பலம் அதிகமாகுதுங்கிறது தான் ரிசல்ட்டு. இது அப்படி இருக்கட்டும். அப்போ நாலு அணின்னு சொல்லிட்டோம்ல, அந்த நாலு அணி என்னென்ன அணின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும்ல. முத ஒன்றாவது அணி திமுக அணியில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சிபிஐ, சிபிஎம், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம், மனிதநேய மக்கள் கட்சி, எஸ்டிபிஐ, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ராமதாஸ் அவர்கள் அணி, கொங்கு நாடு மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, மல்லை சத்யாவுடைய புதிய கட்சி. இது ஒரு அணி. ஒருவேளை இந்த அணியில பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அந்த ராமதாஸ் அவர்கள் வரலாம், வராமையே இருக்கலாம். ஒருவேளை அதற்கு பதிலாக தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய கட்சி கூட வரலாம். இது ஒரு பக்கம், இது சஸ்பெண்ட். இது இப்போ ரெண்டாவது அணி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான என்டிஏ கூட்டணி, அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணி ராமதாஸ் அணி. அது இல்லாமல் சில ஐஜேகே அதுபோல் உள்ள ஒத்த ஒத்த க சில கட்சிகள் சேர்ந்து இரண்டாவது அணி. இதுவும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மூணாவது அணி தமிழக வெற்றி கழகம், அமமுக, டிடி அவர் டிடிவி அவருடைய அமமுக, ஓபிஎஸ் சசிகலா, இது நாலும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இவர்களோட ஒருவேளை தேமுதிகவும் வர வாய்ப்பு இருக்குது. இது மூன்றாவது அணி. நாலாவது அணி தனித்த அணி, சீமானுடைய அணி. இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் நூறு பர்சன்ட் இன்றைக்கு நிலைமை கன்ஃபார்ம். இதில் பெரிய மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இது அரசியல் ரீதியாக உள்ளே பூந்து கிடைச்ச தகவல்கள் மட்டுமல்லாமல் அரசியல் நோக்கர்கள்ட்டையும் கருத்து கேட்ட பிறகு எடுத்த முடிவு. சரி, இப்போ இதில் எந்த அணி பலமாக இருக்குங்கிறப்ப திமுக அணி தான் பலமாக இருக்குது. ரொம்ப பேர் கூட சொல்லலாம், நீ திமுகவுக்கு சொம்பு தூக்குறா, பணம் வாங்கிட்டியா, காசு வாங்கிட்டியான்லாம் கமெண்ட்ஸில் அடிப்பாங்க. அதெல்லாம் கிடையாது.
நம்மளை பொறுத்த வரைக்கும் அரசியல் செய்தி என்ன கிடைக்குதோ அதை அப்படியே உங்கள்கிட்ட சொல்கிறோம். நம்ம இன்று சொல்லக்கூடிய செய்தி நாளைக்கு அழிஞ்சு போகாது. நாளைக்கு பார்த்தாலும் ஒரு வருஷம் சென்று பார்த்தாலும் இந்த செய்தி அப்படியே இருக்கும். நான் ஏதாவது வாயில் வந்ததை அள்ளி விட்டேன்னு வச்சுங்க, நீங்கள் வசமாக நாளைக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, அந்த பயம் எங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது, எங்கள் சேனல் மேலே இருக்கிற நம்பிக்கையும் போயிடும். அதனால் நாங்கள் அப்படிலாம் வாயில் வந்ததை அடிக்கவே மாட்டோம். நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை அப்படியே அனலைஸ் பண்ணி சலித்து தெளித்து அதில் வர்ற முடிவை தான் நம்ம என்ன சொல்கிறோம், உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவருக்குள்ளே கொண்டாந்து சேர்க்குறோம். அப்படிப்பட்ட நிலைமையில் இன்றைய தேதியில் தான் இந்த கூட்டணி இப்படி தான் வருங்கிற மாதிரி தான் இன்றைய சூழ்நிலை இருக்குது. சரி, அப்படி இன்றைய சூழ்நிலையில் வந்தால் இந்த கட்சிகள்லாம் எந்தெந்த கட்சி எத்தனை சீட்டு பெறும், எத்தனை வெற்றி பெறும், அதுதான் இப்போ நம்மளுக்கு இன்றைக்கி பேச போகிற சப்ஜெக்டு. சரி, இந்த கூட்டணி வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து இந்த திமுக கூட்டணியில் வந்து எந்தெந்த கட்சி இருந்துச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ வந்து D M K, Congress, V C K, C P I, C P M, MDMK, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் விடுதலை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, இவ்வளவு கட்சியும் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நூற்றி எழுபத்தி ஏழு இடங்களில் திமுக தன்வசம் வச்சுக்கிட்டு ஐம்பத்தி ஏழு இடங்களை கூட்டணியில் கொடுத்துச்சு. இதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து திமுகவில் இன்னும் நிறைய கட்சி வந்து சேருது. அப்போ எந்தெந்த கட்சி சேருது? போன நிலைமையை விட கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் வந்து சேருது. அவருக்கு வந்து அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுத்தனால இதில் அநேகமாக திமுகவில் வந்து சட்டமன்ற தொகுதி சீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. அடுத்து வந்து கருணாஸ் வர்றாரு, புலிப்படை கட்சி, கருணாசுடைய கட்சி வருது. எஸ்டிபிஐ உள்ளே வருது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ராமதாஸ் அவர்களுடைய அணி உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இதுக்கெல்லாம் மேலே தேமுதிக கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அம்மா சொல்லிட்டோம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டு ஸ்லாபாக வந்து திமுக தலைமை கணக்கு போட்டிருக்காங்கங்கிற மாதிரி ஒரு தகவல் கசிய வந்திருக்குது. இது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் உண்மையாகவும் இருக்கலாம், சில முன்பின் முரணாக இருக்கலாம். அதில் ஒரு ஸ்லாபு அவங்க என்ன கணக்கு போட்டிருக்காங்கன்னா, இப்போ திமுகவை வந்து சில கூட்டணி கட்சிகள் வந்து திமுக விட்டு போகிற மாதிரியும் இல்லை, ஆனால் அதே சமயம் அதை மிரட்டி உருட்டி ஏதாவது சீட்டு அதிகமாக வாங்கணுங்கிற குறிக்கோளில் சில சில மாதிரி பேசிட்டு வர்றது உங்களுக்கு தெரியும். அதனால் திமுக தலைவர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாரு, இந்த கூட்டணி கட்சிகளை விட்டுறவும் கூடாது, அதே சமயம் நம்ம பலம் இழந்துடவும் கூடாதுங்கிறத அவரும் கரெக்டாக கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படி அவர் போடுற கணக்கில் ஒரு கணக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு இடங்கள் போட்டியிட போகிற இடங்களை சொல்கிறேன். காங்கிரஸுக்கு முப்பது, போன ட்ரிப்பு இருபத்தஞ்சி, இப்போ முப்பது. விசிகாவுக்கு போன முறை ஆறு, இப்போ எட்டு. சிபிஐ சிபிஎம்முக்கு போன முறையும் ஆறு, இந்த முறையும் ஆறு. மதிமுகவுக்கு போன முறையும் ஆறு, இந்த முறையும் ஆறு. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு போன முறை மூணு, இந்த முறை நாலு. மனிதநேய மக்கள் கட்சிக்கு போன முறை இரண்டு, இந்த முறை இரண்டு. தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் விடுதலை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை இதுகளுக்கெல்லாம் வந்து தலா ஒன்று. அதே போல் கருணாசுக்கு ஒன்று, எஸ்டிபிஐக்கு ஒன்று. இது கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இப்படி கன்ஃபார்ம் பண்ணுனா நூற்றி அறுபத்தி அஞ்சு இடங்களில் திமுகவும் அறுபத்தி ஒம்பது இடங்களில் கூட்டணி கட்சிகளுங்கிற ஒரு கணக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு. ஒருவேளை வேற மாதிரி கணக்கு மாறி கன்ஃபார்மாக பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வருது, பாட்டாளி மக்கள் கட்சியோ தேமுதிகவோ உள்ளதான் வருதுண்டா, அப்போ என்ன நிலைப்பாடு வைப்பாருண்டா, ரெண்டாவது ஸ்லாபு திமுக அதே நூற்றி அறுபத்தஞ்சு, அதில் மாற்றம் இல்லை. திமுக வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நூற்றி அறுபத்தஞ்சு தொகுதி நிற்கிறத உறுதி பண்ணிட்டாங்க. அப்போ மீதி உள்ள அறுபத்தொம்போது எப்படி கொடுப்பாங்க? காங்கிரஸுக்கு போன முறை கொடுத்த மாதிரியே இந்த முறை இருபத்தஞ்சு, விசிகா ஆறு கொடுத்ததை கூட கொடுத்தா தான் ஒத்துக்குவாங்க, அதனால் ஒரு ரெண்டு சேர்த்து எட்டு. அடுத்து வந்து சிபிஐ சிபிஎம்முக்கு போன முறை கொடுத்த மாதிரியே ஆறு ஆறு ஆறு, மதிமுகவுக்கும் அதே ஆறு. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு போன முறை கொடுத்த மாதிரியே மூணு, இந்த முறையும் மூணு. மனிதநேய மக்கள் கட்சிக்கு போன முறை ரெண்டு, இம்முறையும் ரெண்டு. தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் விடுதலை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, கருணாஸ் கட்சி, எஸ்டிபிஐ இந்த கட்சிக்கெல்லாம் தலா ஒன்று. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எட்டு சீட்டு. ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி எட்டு சீட்டுன்னா, ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தால் இருபதை கொடுங்க முப்பதை கொடுங்கன்னு கேட்பாங்க. இப்போ அப்பாவும் மகனும் அடிச்சுக்கிட்டு ரெண்டு பிரிவாக இருக்கிறதுனால பாட்டாளி மக்கள் கட்சி ரா, பாட்டாளி மக்கள் கட்சி ஆ அப்படின்னு ரெண்டாக வருதுல்ல. அதனால் வந்து அதோடைய பலம் எந்த மாதிரி போகும் அப்படிங்கிறது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதுனால அவர்கள் வைக்கக்கூடிய டிமாண்டும் குறையும், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சீட்டும் குறையுங்கிறப்ப திமுக அணிக்கு ஒருவேளை ராமதாஸ் அவர்கள் அணி வந்தால் ராமதாஸ் அவர்கள் கொடுக்கக்கூடிய சீட்டு எல்லாமே எம்எல்ஏ சீட்டுங்கிறதுனால மாண்புமிகு ஸ்டாலின் வந்து எட்டு சீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியா இருந்தால் அதே நூற்றி அறுபத்தஞ்சு திமுகவும் அறுபத்தி ஒன்பது கூட்டணி கட்சிகளும் கொடுப்பாரு. இது ரிசல்ட்டு. இது வந்து வேட்பாளருக்கு ரிசல்ட்டு எப்படி வரும்னு ஒரு கணக்கு எடுக்கிறப்ப பலர்கிட்டேருந்து வந்த தகவல்கள் அடிப்படையில் சொல்கிறோம். இப்போவும் சொல்கிறோம், நம்ம திமுகவுக்கு சொம்பு தூக்கலை எப்படி வருங்கிற ஒரு கணக்கை சொல்லிட்டு அடுத்தாப்புல போவோம். DMK கூட்டணியை சொல்லிட்டோம். இப்போ ஏடிஎம்கே கூட்டணி என்னன்னு நீங்கள் கேட்கலாம்ல. அந்த ஏடிஎம்கேல வந்து பாஜக இருக்குது, தமாக இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்காங்க, ஐஜேகே இருக்குது. இப்படி சில கட்சிகள்லாம் வர்றப்ப இதுக்கு என்ன ஓட்டு சதவீதம் மக்கள்கிட்ட இருக்குங்கிறப்ப அதிமுகவுக்கு ஏற்கனவே முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு சதவீதமாக இருந்த ஓட்டு வங்கி இப்போ இருபது சதவீதமாக சுருங்கி இருக்குங்கிறது எடுக்கிற கணிப்பில் தெரிய வருது.
பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணாமலை அவர்கள் வந்து நான் பதினோரு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் வாக்கு வாங்கிட்டேன், ஹைட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்லாம் சொன்னார்ல. இப்போ அந்த அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த பாட்டாளி மக்கள் பாஜகவில் தான் இருக்க போகிறாரா, இல்லை அவர் தனியாக நிச்சு வேறு கட்சி தொடங்க போகிறாராங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அண்ணாமலை அவர்கள் பேரில் நற்பணி மன்றத்தை ஆரம்பிச்சுட்டு அதையே கிட்டத்தட்ட கட்சியாக கொண்டு வர மாதிரி ஒரு திட்டமும் நடந்துக்கிட்டு இருக்குது. அண்ணாமலை அவர்களுடைய முயற்சியில் தான் பதினோரு பர்சன்ட். அதனால் இப்போ அண்ணாமலை வெளியே போயிட்டதுனால பாஜகவுடைய ஓட்டு வங்கி அதிகபட்சம் ஐந்து சதவீதத்தை தாண்டாதுங்கிறாங்க. அப்போ திமுக அண்ணா திமுக அஞ்சு, பா பாஜக அண்ணா திமுக இருபது, பாஜக அஞ்சு இருபத்தஞ்சு, தமாகாவுக்கு ஒரு சதவீதம் ஓட்டு கூட கிடையாது. பாமகவுடைய அன்புமணி வந்தால் ஒருவேளை அவருக்கு ஒரு நாலு சதவீதம் வரலாம். அதிகபட்சமாக இவங்க எல்லாரும் சேர்ந்தாலும் முப்பது சதவீதத்தை தாண்ட வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த DMK கூட்டணி வந்து நாற்பது டு நாற்பத்தஞ்சு வர்றப்ப இவங்க முப்பதுலேருந்து அவங்கள தொடவும் முடியாது, தட்டவும் முடியாது. அதனால் இவர்கள் நிச்சயமாக ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. சரி, தாவேக்காவை பார்ப்பங்கிறப்ப தவெக பத்து பர்சன்ட் வரும், பாஞ்சு பர்சன்ட் வரும், இருபது பர்சன்ட் வந்ததெல்லாம் அடிச்சு விட்டாங்க. அதெல்லாம் நாற்பத்தி ஒரு உயிரிழப்புக்கு முன், நாற்பத்தி ஒரு உயிரிழப்புக்கு பின். தவெக நின்றா நாலு வருமா, அஞ்சு சீட்டு வரும், அஞ்சு நாலு அஞ்சு பர்சன்ட் வருமாங்கிறதே சந்தேகம். அப்போ தவெகவோட அமமுக, தேமுதிக, ஓபிஎஸ், சசிகலா இதெல்லாம் சேர்ந்தாலுமே ஒரு பதினஞ்சு டு இருபது சதவீதம் வாக்கு கூட வாங்க போகிறது கிடையாது. அப்போ அந்த இருபது சதவீதம் வாங்க வாக்கை வாங்கி நாற்பது சதவீதத்துக்கு மேலே போகிற திமுகவை வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ திமுக பெறக்கூடிய ஓட்டு சதவீதத்துக்கும் திமுகவுக்கு அடுத்த இடத்துல வரக்கூடிய அதிமுக பாஜக அணி பெறக்கூடிய ஓட்டு சதவீதத்திற்கு கூட வித்தியாசமே இரட்டை இலக்க சதவீதத்தில் இருக்குங்கிறாங்க. பத்து பர்சன்ட்டுக்கு மேலே. ஏற்கனவே ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஜெயிச்ச மாதிரி இப்போ இருக்காது, பத்து சதவீதத்தை தாண்டுங்கிறதுனால திமுக அணி திமுக மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நூற்றி முப்பத்தி ஆறு இடங்களில் ஜெயிக்கும் கணிப்பு. திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் காங்கிரஸ், விசிகே, சிபிஐ, சிபிஎம், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் விடுதலை கட்சி, ஆதி தமிழர் பேரவை, கருணாஸ் கட்சி, எஸ்டிபிஐ, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ராமதாஸ் அணி அல்லது தேமுதிக, இது எல்லாம் சேர்ந்தாலுமே ஐம்பத்தி ஒரு இடங்களில் வெற்றி பெறுவாங்க. அப்போ இது எல்லாம் கூட்டுனா உங்களுக்கு வந்து நூற்றி எண்பத்தி ஏழு வரும். ப்ளஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பத்தி ஏழு டு நூற்றி தொண்ணூறு இடங்களில் வந்து திமுக அணி வெற்றி பெறும். அதிமுக அணி வந்து நாற்பத்தி ஒரு இடங்களில் அதிமுகவும் அதிமுகவுடைய கூட்டணி சேர்ந்திருக்கக்கூடிய பாஜக ஆறு இடங்களில் வெற்றி பெறும். அது ஒரு நாற்பத்தி ஏழு இடம், மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலுங்கிறது ஒரு கணிப்பு வந்திருக்கு. நல்லா குறிச்சிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இன்றைய நிலவரப்படி நம்ம சொன்ன கூட்டணிப்படி வந்தால் வெற்றி பெறக்கூடிய எம்எல்ஏக்கள் திமுகவிலிருந்து நூற்றி முப்பத்தாறு பேர், திமுக கூட்டணியிலிருந்து ஐம்பத்தி ஒரு பேர், மொத்தம் நூற்றி எண்பத்தி ஏழு, அதிமுகவில் நாற்பத்தி ஒன்று, பாஜகவில் ஆறு, நாம் தமிழர் வந்து இப்போ வாங்கின எட்டு சதவீதம் ஓட்டை மறுபடியும் வாங்குவாங்க. ஏற்கனவே இறங்குவாங்கன்னு சொன்னால் கரூர் நிகழ்வுக்கு பிறகு அவர்கள் இறங்காது, ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை எட்டுலேருந்து பத்து கூட அவர் வரலாம். ஆனால் ஒரு எம்எல்ஏ கூட வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே போல் அந்த தமிழக வெற்றி கழக அணிக்கும் ஒரு எம்எல்ஏ கூட வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது தான் இப்போ கிடைச்சிருக்க ஒரு ரிசல்ட்டாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.